பத்திரிக்கை மட்டும் ஊடக பத்திரிக்கை மட்டும் ஊடக நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கம் ஹார்ட் தேங்க்ஸ் உங்களுக்கு ஏன்னா இவ்வளோ ஒரு ஒரு சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் எங்களோட கனவு வந்து ரொம்ப பெருசா இருந்தது எல்லாரோட கனவும் ஆசையும் இந்த படத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமா இருந்தது அதை வந்து அழகா வந்து நீங்க உங்க வரிகளாலேயும் உங்களோட வார்த்தைகளாலேயும் எழுதி இங்கே இருக்கிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அது அது ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப் ஆச்சு இன்னுமே வந்து உங்களோட ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் இன்னுமே எங்களுக்கு முழுமையாக தேவைப்படுது ஸோ அந் அந்த விதத்தில் வந்து நான் இப்போவே அட்வான்ஸான நன்றிகள் சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நான் இங்கே வந்து இந்த படம் எனக்கு வந்து கொடுத்ததுக்கான வாய்ப்பு கொடுத்தது டைரக்டருக்கு வந்து கார்த்திக் சாருக்கு ரொம்ப நன்றி அதை சஜஸ்ட் பண்ண ஆனந்த் சாருக்குமே நன்றி ஏன்னா அவர் தான் ஆரம்பித்து வச்சார் என்னோடய ஜேர்னி அந்த படத்தில் ஸோ அவர் சஜஸ்ட் பண்ணதுனால இங்கே இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிது இதில் வந்து நான் ஆரம்பிக்கும் போது ஒரு பேப்பரில் இருந்த இந்த ஒரு கதை இப்போ திரையில் வந்து எல்லாரோட அந்த இமோஷனை நான் பார்க்கும்போது எனக்கு அதுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை ஏன்னா அவ்வளோ இது இன்னும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து நடித்த ஒரு விஷயம் இவ்வளோ வந்து ஒரு மக்களுக்கு ஒரு ஹார்ட்டில் இவ்வளோ இமோஷன் வந்து ட்ரிகர் ஆகுன்றதே எனக்கு வந்து பார்க்கும்போது தான் புரிஞ்சுது ஏன்னா அவங்க வந்து நல்லா இருந்தது உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததோடு நிறுத்தாமல் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிட்டு இதில் இது வந்து எங்கள் அக்கா இல்லை இது என் பொண்ணு நான் அவங்கள்கிட்ட பேசணும் உங்களை பார்த்து எனக்கு இன்னும் பேசணும்னு ஆசை வந்துச்சு அப்படின்லாம் அவங்க அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு கொடுத்த நன்றி கார்த்திக் சார் என்னை கூட நடித்த காளி சார் ஷெலி மேம் விஸ்வா என்ன மித்த காஸ்ட் என்ன காஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஏன்னா நான் மட்டும் இல்லாமல் அவங்களும் என் கூட அது வந்து இன்னுமே வந்து அழகாக என்னை மோல்ட் பண்ணி என்னை அங்கே நிற்க வச்சது அப்புறமா வந்து க்ரூ ஆனந்த் சா கே எடிட்டர் சதீஷ் இவங்க எல்லாருக்குமே வந்து மனமா நன்றி அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஹாய் தேங்க் யூ சோ மச் பிகாஸ் ஆஃப் யூர் சப்போர்ட் பிகாஸ் ஆஃப் த வேர்ட் ஆஃப் மவுத் டுடே வி ஆர் ஏபிள் டு செலிப்ரேட் ஓர் வி ஆர் ஏபிள் டு சே இட்ஸ் சக்ஸஸ் மீட் தேங்க்யூ சோ மச் ப்ரெஸ் And uh, not only for our films, I think every film actually has a lot of hard work. Uh, I want everyone to support all the films like this. Thank you so much. And uh, uh, I need to thank all the uh, my co-artist uh, right from the technicians from the production boys till the toppers whomever it is on the dice. Thank you so much. And I, I, uh, this is not Karthik sir's. Uh, what do you say? The, the real uh, talent. I think I. We all are looking, uh, again for optimistically looking forward for a new, different <laughs> film from this director. So I think this is going to be the start. Thank you so much. Thank you all. தேங்க்யூ ஸோ பட்டு இந்த வழக்குமா சத்யராஜ் சார் எல்லா படத்துக்குமே வந்துடுவார் சின்ன ரோலா நடிச்சாலும் இந்த படத்துக்கு அவர் வராதுக்கு என்ன காரணம் சக்ஸஸ் மீட்டுக்கு நீங்கள் பேசும்போதும் அவரோட பேரை மென்ஷன் பண்ணால் முட்டிங்க அது ஏன் அந்த மருந்தீங்க இல்லை சார் எல்லா ஆக்டர்ஸும் பொதுவாக நான் நன்றி தெரிவிச்சிட்டேன் சார் எல்லாருமே எல்லாருமே இதில் ஃபேமிலி ப்ளஸ் இதில் இருந்த சின்ன இருந்து சத்யராஜ் சார் வரைக்கும் நான் பொதுவாக எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டேன் சத்யரா சார் வராதது காரணம் டேட்டு இஷ்யூ தான் சார் வேறு எதுவும் இல்லை அப்புறம் அடுத்த படம் ஒரு சரித்திர படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காளி வெங்கட் சார் சொல்கிறாரு ஆமாம் சார் அது என்ன மாதிரி கதை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா பேன் இண்டியா படமாக ஏன்னா குறுக்கிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்திருக்கீங்க பெரிய படம் வாய்ப்பு ஏதாவது வந்திருக்கா இல்லை பேன் இண்டியா படமாக சார் இல்லை நான் இந்த ஸ்க்ரீன் பிளே முன்னாடி ஃபஸ்ட்டு அது அந்த பீரியட் ஃபிலிம் தான் சார் எழுதினேன் அது வந்து என்னோடய ஷார்ட் ஃபிலிம் புறம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன் ஒரு புறான ஒரு போயம் பேஸ் பண்ண படம் அது ஸோ கிட்டத்தட்ட அந்த போயமோட ஒரு கன்டினியூஷனாக தான் அந்த கதையை நான் எழுதினேன் ஸோ ஃபஸ்ட்டு படத்துலேயே அவ்வளோ பெரிய படம் எடுக்க முடியாதுன்றதுனால சின்னதாக ஒன்று பண்ணலான் தான் இந்த ஸ்க்ரீன் ப்ளே நான் எழுதினேன் அது வந்து பேன் இண்டியான்னு எனக்கு தெரியல சார் அது ஆனால் ஒரு ப்ராப்பரான தமிழ் ஹிஸ்ட்ரி கதை அதாவது சங்கம் லிட்ரேச்சரில் நம்ம படித்த குறிப்பு குறிப்புகள்லாம் இருக்குல்ல ஊர் இந்த மாதிரி இருந்தது இந்த மாதிரி உணவு முறை இருந்தது இந்த மாதிரி துணி இந்த மாதிரி துணி போட்டாங்க இலையில் துணி கட்டிக்கிட்டாங்க ஸோ என்னென்னலாம் அதில் டாக்குமெண்ட்டாக படிக்கிறோமோ அதுக்கு பேஸ் பண்ணி கிரவுண்டடாக இருக்கும் சார் பீரியட் ஃபிலிம் ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்குது நான் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் டே என்னென்னு பார்க்கணும் சார் அதுதான் பிளான் சார் வணக்கம் வாழ்த்துக்கள் வணக்கம் சார் வணக்கம் சார் நிறைய பேர் படம் எடுத்து வச்சுட்டு படம் வெளியக்கு ரொம்ப இடஒலருக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அவங்க தடுக்கிறாங்க இவங்க தடுக்கிறாங்க அப்படின்ற புலம்பல் வந்து ஒவ்வொரு ப்ரெஸ்மீட்லையும் இருக்குது நீங்களும் சின்ன படம் தான் எடுத்து வச்சிருக்கீங்க உங்களுக்கு அந்த மாதிரி இடையூறுகள் எதாவது இருந்துச்சு சார் ஆக்சுவலி உண்மை சொல்லணும்னா இந்த படத்துக்கு இல்லை சார் ஏன்னா எப்படி ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஏதாச்சும் ஒரு படம் ஒரு தரமான படம் எடுக்கணுன்ற ஒரு ஓட்டம் இருந்தது அதுக்காக நாங்கள் கண்டிப்பாக ஓடணும் ஸோ படம் வந்து நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா சார் ஒரு படம் அதுக்கு தேவையான ஆளுங்களை ஆட்டோமேட்டிக்காக இழுத்துக்கிட்டே இருந்தது இப்போ சத்யராஜ் சார் வந்து எனக்கு எட்டாத தூரமாக தானே அவரை நான் பார்க்குறேன் ஏன்னா எனக்கு அவரை எந் நேராக தெரியாது பேசினதில்லை அவர்கிட்ட ஃபோன் நம்பர் வந்து கிடச்சிது ரேண்டமாக ஃபோன் பண்ணி பேசணும் ஒன் ஹவர் டைம் கொடுத்தாரு அவர் ரொம்ப பொறுமையாக தான் டீல் பண்ணார் எங்களை ஸோ நான் போய் என்னை பற்றி நான் ரொம்ப பேசலாங்க நான் வந்து இவங்க நடித்த நாங்கள் ஏற்கனவே எடிட் பண்ணிவிட்டோம் இவங்க நடித்த போர்ஷனை ஸோ அதை போட்டு காமிச்சா அவருக்கு பிடிச்சிட்டு அவர் ஓகே சொல்லிட்டாரு வடிவேல் சாருமே அதே மாதிரி தான் அவரும் வந்து யோசிச்சார் எப்படி நான் நடிக்காத படத்துக்கு நான் எப்படி பாட்டு பாடுறதுன்னு யோசிச்சாரு பட்டு நாங்கள் இது சொன்னோம் சார் ஒரே ஒரு பாட்டை கேளுங்க பிடிச்சதுன்னா நீங்கள் பாடுங்க சார் இல்லைன்னா விட்டுருங்க தொல்லை பண்ண மாட்டோம்னு சொன்னோம் கேட்டார் அவருக்கு பிடிச்சிருச்சு ஸோ அந்த கலை வந்து அந்த ஆ ஆளுங்களை இழுத்துக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ட்ரீம் ஒரிய பிக்சர்ஸ் வந்து அதுதான் ஆச்சு என்னென்னா குவன் சார் படம் பார்த்தாரு பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சிருச்சு ஸோ ஆனால் இதில் வந்து ஒரு கொஞ்சம் இப்போது நான் ஏன் லக்கி நான் நினைக்கிறேன்னா ட்ரீம் ஒரே பிக்சர்ஸ் நடந்து நினச்சிருந்தா இதை விட இன்னும் கொஞ்சம் ஈஸியர் குதிரை மேலே பந்தைய கட்டியிருக்கலாம் இது கொஞ்சம் ரிஸ்கியான குதிரை தான் இந்த படம் ஆனால் அவங்க வந்து நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல சார் அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிற ஆட்களும் தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன் அது மிக்ஸ் ஆஃப் போத் அந்த படமும் நல்லா இருந்தது பட் அட் த சேம் டைம் அது அதுக்கு சப்போர்ட் பண்ண நினைச்ச ஆளுங்களும் எனக்கு தானாக அமைஞ்சாங்க அதுக்கு அபிஷேக் ராஜாக்கு தான் நான் நன்றி தெரிவிக்கணும் அவர் தான் வந்து இதை எடுத்துகிட்டு போய் காமிச்சாரன் அவங்ககிட்ட ஸோ எனக்கு அந்த மாதிரி அனுபவம் இல்லை இதுக்கு என்ன டிசர்விங்கோ அது கிடச்சிதுன்னு தான் நான் நினைக்கிறேன் சார் எனக்கு அநியாயமாக எங்கேயுமே எனக்கு ஃபீல் இல்லை தேட்டர் தேட்டர் ஓனர்ஸுமே ஃபஸ்ட் வீக் வந்து பெரிய படத்தோடு வந்தாலுமே நாங்கள் வந்து கோயம்புத்தூர் திரு திருப்பூர்லாம் போனோம் அங்கே வந்து தேட்டர் ஓனர்ஸ் அவ்வளோ வெல்கம் வெல்கமிங்காக இருந்தாங்க ஐ மீன் குஹன் சார் ப்ராப்ளம் இன்னும் டீட்டெயிலாக இதை பற்றி பேசலாம் அவங்க வந்து இதுக்கு ஸ்க்ரீன் வந்து தரத்துக்கு வந்து ரொம்பவே வில்லிங்காக தான் சார் இருந்தாங்க அது உண்மை தான் அதாவது இன்னைக்கு இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் சிந்து வைக்கிற அளவுக்கு யாரும் படம் எடுக்கிறதுக்கு முன் வருவது கிடையாது வெட்டு குத்து கத்தி கடப்பார அந்த மாதிரி போயிட்டாங்க பட் நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து படம் பார்த்துட்டு கண்ணீர் சிந்தி அந்த கவலையை வெளிப்படுத்திட்டு வர அளவுக்கு படம் எடுத்திருக்கீங்க நெடுச்சு எடுக்க அடுத்து எடுக்கக்கூடிய படங்கள் இதே மாதிரி இருக்குமா இல்லை வேற மாதிரி இருக்குமா அந்த இப்போ வேற மாதிரி இருக்க சான்ஸ் இருக்கு சார் ஐ திங்க் அந்தந்த கதை அந்தந்த கதைக்களம் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த காலத்துக்கு ஏற்ற உண்மையான கதை எடுக்கணும்னு ஆசை சார் எனக்கு வேற எதுவும் இல்லை இதே மாதிரி என்னால் இப்போ இன்னொன்று பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை இப்போ நான் வந்து சினியை இப்போ இந்த ஹோல் சிஸ்டம பார்க்காம நான் இதை எழுதிட்டேன் வாட்டி இதே மாதிரி எழுதுகிற தைரியம் எனக்கு வருமானு கூட எனக்கு தெரியல ஸோ ஆனால் எது பண்ணாலும் அந்த காலத்துக்கு உண்மையாக எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார் வேற எதுவும் இல்லை அண்ணே வணக்கம் ஒண்ண முதல் தொடடையா நீங்க ஒரு தகப்பனார்க்கு ஒரு பையனுக்கு ஒரு குடும்பத்துல தலைவனா ஒரு தகப்பனார் நடிக்கிறீங்களா தகப்பனார் நடிக்கலாமா எப்படி எப்படி நினைக்கிறீங்க இறுதி மிஸ் நினைக்கிறேன் இறுதி நான் நடிச்சுட்டேன் அப்ப அவங்களுக்கு இருபது வயசு ஹீரோயின் அவங்களுக்கு அப்பாவை நடிச்சேன் நான் அதான் நிறையா படம் அப்பாவை நடிச்சிட்டனே அப்புறம் வந்து நம்ம அநீதியில் ஒரு கைண்ட் ஆஃப் அப்பாவாக இருக்கும் மெர்சலில் ஒரு பையனுக்கு அப்பாவை நடித்தேன் இப்போது இப்போ இதில் ஒரு ஒரு விதமான அப்பாவாக இருக்கும் ஸோ எனக்கு ஆல்ரெடியே நான் நிறையா தான் அப்பா நடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன் இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா அந்த அந்த கேரக்டரு என்ன செய்யுது அது அதுக்கான வெயிட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நடிக்கலாம்ண்ணா தப்பு இல்லை நன்றிண்ணே

ஸோ அந்த மாதிரி அவங்க ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறது தான் அது அப்படி தான் அந்த கேரக்டர் இப்போ நானாக இருந்தால் அப்படி தான் நான் சொல்லியிருப்பேன் இப்போ எனக்கே சும்மா நான் ஏதோ ஒரு வழியோ இல்லை ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்தால் எடுத்தோடனே நான் என் அம்மாக்கிட்ட சொல்ல மாட்டேன் பயந்துருவாங்க அவங்க ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் அது வேறு எதுவும் இல்லை சார் ஓகே சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் டே சார் இங்கே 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 ஆ சார் ஸ்கக்லைஃபோட மோதுனீங்க ஆமாம் சக் லைஃபே இன்னும் சக்ஸஸ் மீட்டு இது பண்ணலை ஸோ நீங்கள் வந்துட்டீங்க உடனே சக்சஸ் மீட்டு இப்போ வர படங்கள் எல்லாமே சக்ஸஸ் மீட் தான் தேங்க்ஸ் கிவ் மீட்டாக மாறிடுச்சு ஸோ இது வந்து உண்மையாலுமே உங்களுக்கு வெற்றி தானா இல்லை சார் தக் லைஃபோட நாங்கள் கண்டிப்பாக மோதலை அந்த வாரத்தை யூஸ் பண்ண மாட்டேன் நாங்கள் வந்து காளி வெங்கட் சார் அடி ரொம்ப அழகாக சொல்லுவார் ஒரு பெரிய திருவிழா லைஃப் அதில் வந்து நாங்கள் பஞ்சமிட்டாவுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லுவார் ஸோ இதுக்கான ஸ்பேஸ் இருந்தது சார் இது எங்களுக்கும் டேட்டாவும் இது தான் ஒர்க் ஆச்சு இது ஒன்று ரெண்டாவது இதை வந்து நான் ஏன் தேங்க்ஸ் கிவ்னு நான் சொல்கிறேன்னா உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமாக இருக்குது சார் ப்ரெஸ் கிட்டே கிடச்ச சப்போர்ட் மக்கள்கிட்ட கிடச்ச சப்போர்ட் எங்களுக்கு வந்து இது ப்யூர் அண்ட் ப்யூர் வேர்ட் ஆஃப் மவுத் படம் தான் இது எங்களுக்கு நீங்கள் ரொம்ப பெருசாக எங்களுக்கு ப்ரோ ஃபிசிக்கல் ப்ரொமோஷன் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க நாங்கள் நம்பினது எல்லாமே நியூஸ் பேப்பர் டிஜிட்டல் இதை மட்டும் தான் நாங்கள் நம்பினோம் ஸோ உண்மையிலே முழுக்க முழுக்க இது ப்ரெஸ் அண்ட் மக்கள்னால் மட்டுமே ஓடின படம் இது அதுக்காக தான் நாங்கள் நன்றி தெரிவிக்கலான்னு வந்திருக்கோம் சார் மற்றபடி வேறு எதுவும் இல்லை காலையில் வாங்க பாலா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவும் நடிக்கிறீங்க ஹீரோயினா நடிக்கிறவங்களுக்கு அப்பாவும் நடிக்கிறீங்க சோ உங்ககிட்ட கதை சொல்லும்போதே போதே நீங்க ஓகே சொல்லிடுவீங்களா இல்ல கொஞ்சம் ஏதாவது டவுட் இருக்குமா எதுக்கு டவுட் இல்ல கதை சொல்லணும் எப்படி ஓகே சொல்ல முடியும் நமக்கு செட் ரோல் ஏன்னா ஹீரோவா போயிட்டு இருக்கவங்க ஒரு கேட்டகரிக்கு மேல போனாங்கன்னா அதுக்கு மேல நான் இது வேணாம் அப்படின்ற மாதிரி ஸ்டாப் பண்ணுவாங்க இல்ல அப்படி எல்லா கேரக்டரும் பண்றீங்க ஹீரோ வந்தாலும் பண்றீங்க ஹீரோயினுக்கு அப்பாவாக இருந்தாலும் பண்ணுறீங்க மாமனாராவும் போறீங்க சைடில் வக்கீலாவும் ஆகுறீங்க எந்த கேரக்டர் தான் நீங்கள் விட்டு வைக்கல இல்லை இது வந்து நான் ஹீரோவை தான் இதுக்கப்புறம் நடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஐடியாவும் எனக்கு இல்லை ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு கேரக்டரை அது ஜென்வனாக நடிக்க ட்ரை பண்ணும் அவ்வளோதான் அது வந்து அது அவங்க எவ்வளோ பயன்படுத்திக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது இந்த படத்தில் முழுமையாக இருந்துச்சு அந்த கேரக்டர் எல்லா படத்துக்கும் எப்படி அந்த ரோலை வந்து ஓரளவுக்கு நெருக்கமாக உண்மைக்கு நெருக்கமாக அடிக்கணும்னு நினைக்கிறமோ அதுதான் இதுலேயும் பண்ணியிருக்கோம் இப்போ நீங்கள் சொல்கிற ஹீரோ அந்த மெட்டீரியல் நான் கிடையாதுன்னு எனக்கே தெரியும் வந்து நம்ம அது கிடையாது ஆனால் அந்த இப்போ நம்ம ரோலுக்கு இப்போ என்னோடய காஸ்டிங்காக என் என்னோட ஒரு ஒரு கேரக்டருக்கு என் என்னோட கே ரோல் வந்து செட்டாகவும் என்னோடய கதாபாத்திரம் செட்டாகவும் நினச்சாங்கன்னா அது அது ஒருவேளை அந்த படத்தில் லீடாக இருந்துச்சுன்னா அப்படி தான் நடிக்க முடியும் இப்போ நமக்கு நம்ம லீடாக நம்ம படம் செட் பண்ணி நடிக்கிற அந்த பிளான்லாம் இல்லை இன்னமும் ஒரு சீனும் ரெண்டு சீனும் நடிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் விட்டும் இருக்கேன் ஏன்னா எனக்கு என்ன பொறுத்தளவுக்கு நாசர் சொன்ன சொ சொன்ன ஒரு ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப ஆழம்புமே இருக்குது அதாவது நீ நடிக்கிற ரோல் வந்து சின்னது பெருசுன்றது அதை யாரும் முடிவு பண்ணுறது இல்லை அந்த டைரக்டர் முடிவு பண்ணியிருக்காரு கொஞ்சமாக இருக்கிற சீனாக இருந்தால் நீ வந்து சின்ன ரோல்னால் கொஞ்சமாக நடிச்சுட்டு அப்படியே வந்துருவா இல்லை அதுக்கும் ஜென்வனாக தான் நான் நடிச்சுட்டு வருவேன் அந்த மாதிரி தான் வந்து அவங்க அந்த படத்தில் உன்னோட லைஃபை கொஞ்சமாக காட்டுறாங்கன்னு அர்த்தம் அவ்வளோதான் அது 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 எவ்வளோ வெளியில் வருதோ அது அந்த ரோல் டிமாண்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது அதனால் எனக்கு அந்த அந்த பேரிகேடெலாம் எதுவும் இல்லை அடி வேற ஒரு ஸ்டார கிடையாது முனிஷ்கான் கூட எப்பவுமே நீங்க தொடர்ச்சியா வந்து நினைச்சு ஆமா நினைந்தீங்க ஹீரோ மாறதுக்காக நீங்க நடிக்கிறது இல்லையா இல்லை ஏதாவது சான்ஸ் கேட்டால் நீங்க வேணாம் எங்க ஹீரோவால மாறவே இல்லை தலைவரை ஓடி அதையே பிடிச்சி இழுக்கிறீங்களா கொக்கி போட்டு ஏன்னா சென்ட்ரல் ஆமாங்க அது என்னென்னா அது எழுதுறவங்க எழுதணும்ல அப்படி எழுதி ஆனால் இருக்குது படம் நடித்த படமும் இருக்குது இப்போ திரும்பவும் நடிக்கிறதாகவும் இருக்கும் அவர் எனக்கு முன்னாடி ஹீரோ ஆகிட்டார் படம் என்னிருக்கு ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு ஆக்சஸ் ஃபிலிம் பேக்ட்ரியில் மிடில் கிளாஸ்னு ஒரு படம் எடுத்து ரெடியாக இருக்குது ரிலீஸ்க்கு அவர் எனக்கு முன்னாடியே அப்படி பார்த்து ஆகிட்டாரு சொல்ல போனால் என்ன அதெல்லாம் கிடையாது நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கிறது என்னென்னா அந்த காம்போ வந்து ஆக்சுவலாக எங்களால் வந்து ரொம்ப நெருக்கமாக இயல்பாக நடிச்சிட முடியும் காரணம் நாங்கள் வந்து சினிமாவில் எங்கள் முகம் தெரிகிறதுக்கு முன்னாடி தான் நாங்கள் நண்பர்கள் நாங்கள் வந்து இங்கே இதே அருணாச்சல ரோட்டில் அந்த அந்த டீ கடலெல்லாம் ஒன்றா இருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து கடலை போட்டு உட்காந்துட்டு இருந்த டைம் தான் அது அங்கே அப்போ இருந்தே வந்து அவர் பழக்கம்ன்றதுனால எங்களுக்கு ஒரு நடிகர் அவர் ஒரு நடிகர் நம்ம ஒரு நடிகர்ன்றதே இருக்காது அந்த ரெண்டு பேருக்குமே அந்த எண்ணம் இருக்காது அதனால ரொம்ப இயல்பாக வந்துடும் அது ரொம்ப இல்ல இல்லை இடைவெளிலாம் ஒன்றும் இல்லை தலைவர் அவர் நடித்த படங்கள் நான் நடித்த படங்கள் ஒன்னா வரல அவ்வளோதான் வரும் நிச்சயமா வரும் என்ன அருமையான சிந்தனை இந்த சிந்தனை டைரக்டருக்கு வர மாட்டேங்குதே இதுதான் எனக்கு மைக்கிலையும் புலம்பினேன் கணவன் மனைவி பாருங்கள் நடித்தேன் நடிச்சேன் அப்பாவாக சொல்லிட்டு இருக்கீங்க நான் வந்து ரோஷனிக்கு அப்பாவை நடித்தேன் செல்லிக்கு நான் வந்து கணவனாக தான் நடித்தேன் அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்க யாரும் அப்பா கேரக்டர் நடிச்சிங்க அப்பா கேரக்டர் அப்படி பார்த்தா கணவனாக தான் நடித்தேன் ஹஸ்பண்ட் கேரக்டரு தான் நடித்தேன் அதை சொல்ல மாட்டேறீங்க காரணம் என்னன்னா இவர் அந்த மாதிரி சீன்னு வைக்கலங்க நான் என்ன பண்ணுறது ஒரு அந்நியன்னியமாக கணவன் மனைவி இருக்கிற மாதிரி சீன் வச்சால் தான் நடிக்க முடியும் நானும் எப்படி நடிக்க முடியும் சார் டூய்ட் ஆர்டர் இல்லை ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நெருக்கமான காட்சிகள் ரொமான்ஸான காட்சிகள் நடிக்கணும்னு எனக்கு நிச்சயமாக ஆசை இருக்குது ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா இப்போ ரொமான்ஸ் பண்ணிக்கிறதுக்காக கிடையாது அது நம்ம வேணும்னா நம்ம வந்து அது அது விஷயம் கிடையாது நான் என்ன சொல்கிறேன் ஸ்க்ரீனில் அந்த உணர்வை பிரசென்ட் பண்ணுறது இருக்குல்ல அது உண்மையிலேயுமே பயங்கர டஃப்பான இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற பெரிய பெரிய ஸ்டார்லாம் பார்த்து நான் வந்து ஆடி போயிருக்கிற ஒரே விஷயம் அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு இந்த ஃபைட்டு இந்த பஞ்சு வசனம் அதெல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள் ஒரு ரொமான்ஸ்ன்றது ரெண்டு பேர் மட்டும் தனியாக பண்ணுறது ஒரு இரநூத்தம்பது பேர் வச்சுக்க நடுவில் ரொமான்ஸ் பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஆக்சுவலாக பெரிய தண்டனை எல்லோரும் முன்னாடியே உட்காந்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு தண்டனை எதுவுமே கிடையாது அதை நான் இப்போயும் நான் பார்த்து எல்லா ஸ்டாரும் பார்த்து நான் பிரமிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா இத்தனை கூட்டத்துக்கு எப்படி எப்படிப்பா ரொமான்ஸ் பண்ணிருக்கேன் மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது வர்றதா செய்யாது அதை கொண்டு வர்றதுக்கு அந்த உணர்வு அது உண்மையாலுமே பயங்கர சவாலான விஷயம் அந்த சவாலுக்கு நானும் தயாராக தான் இருக்கிறேன் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்ட்ட கொடுங்க ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்ட்ட தலைவங்கிட்ட கொடுங்க இல்லை சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தலைவனே போயிட்டு ஒரு தனியார் சேனலில் இருந்தாங்க சில படங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு அமௌண்ட் கொடுத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு

அதுக்கப்புறம் மக்களோட வேர்ட் ஆஃப் மவுத் தான் இருந்தது டாப் ரிவியூர்ஸ் ரிவ்யூ பண்ணலை அது நான் ஒத்துக்கிறேன் ஆனால் ஏன் பண்ணலன்ற ரீசன் எனக்கு எனக்கு தெரியாது ஆ இல்லைங்க வேலை பார்க்குற இது நல்லா இருக்காதுல்ல அது கரெக்டாக இருக்காது ஆமாம் ஆமாம் இல்லை தப்பாக தெரியும் ஆனால் டிஸ்கஷன் பண்ணலான்னு நாங்கள் பிளான் பண்ணோம் ரோஷின் ரோஷினி மேடம் லாஸ்ட் கேள்வி ஈரன் கேட்கலாம்ல சொல்லுங்க இல்லை கண்ணம்மாவில் பயங்கரமாக ஒரு ட்ரோல் ஆகினீங்க நடந்து போயிட்டே இருந்தீங்க சார்பட்ட அதில் நிறுத்துனாங்க இப்போ திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க புரியல எனக்கு என்ன நீங்க கண்ணம்மால பேக் எடுத்து வெளிய போனீங்க தெரியுமா அது ரோட் ரோடா அது பயங்கரமா ஒரு ட்ரோல் ஆச்சு இல்ல சோ அதுக்கு அப்புறம் இது ட்ரோல் ஆயிட்டு இருக்கு அத பாத்தீங்களா ட்ரோல் ஆயிட்டு இருக்கா ஆமா நீங்க போற மாதிரி அப்படிங்களா சந்தோஷம் தான் சோ அடுத்து என்ன நீங்க எடுக்குற சூசிங் சூசிங்கான ஸ்டோரிஸாக இது இருக்கீங்க இப்போ அடுத்தடுத்து யார் கூட இருக்கீங்க இப்போது அடுத்து வந்து விஜய் சேதுபதி சாரோட மூவில ஒன்று பண்ணியிருக்கேன் தலைவன் தலைவியில் பண்ணியிருக்கேன் ஸோ அது அடுத்த மாதம் இன்னும் டேட் சொல்ல ஸோ அதுவும் அடுத்து இருக்கு இன்னும் நிறைய கதை இருக்கேன் ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டோரிக்கு வந்து அடுத்து வெயிட் பண்ணுறேன் சரியா தேங்க்யூ சோ மச்் மீடியா ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய தான் வந்து இந்த படம் இன்னைக்கு ஆயிருக்கு தேங்க்யூ சோ மச் வந்ததுக்கு ஒரு டீம்